போக்குவரத்து கழக தொழிலாளர்களை வஞ்சிக்கும் தி.மு.க அரசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட போக்குவரத்து பணியாளர்களுக்கான ஓய்வூதிய திட்டம் மீண்டும் நடைமுறைப்படுத்தப்படும் என தி.மு.க தேர்தல் வாக்குறுதி அளித்திருந்தது. ஆனால் தி.மு.க ஆட்சியில் முடிவடையும் தருவாயிலும் வாக்குறுதி நிறைவேற்றப்படாததோடு ஓய்வூதிய பலன்களும் அளிக்காத அவல நிலை நிலவுகிறது. போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு எவ்வித ஓய்வூதிய பலனும் கடந்த இரண்டு ஆண்டு காலமாக அளிக்கப்படவில்லை. இதனை வலியுறுத்தியும் பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த நிலுவைத் தொகையை வழங்க வலியுறுத்தியும் தமிழ்நாடு முழுவதும் போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றும் ஊழியர்களும் ஓய்வூதியர்களும் காத்திருப்பு போராட்டம், சாலை மறியல் போராட்டம் என பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி வரை ஓய்வு பெற்றவர்களுக்கும் பணிக்காலத்தில் இறந்தவர்களின் குடும்பத்தினருக்கும் ஓய்வூதிய பலன்களாக இரண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாயை வழங்க அரசுக்கு போக்குவரத்து துறை சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் தி.மு.க அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் வரை ஓய்வு பெற்றவர்களுக்கு மட்டும் ஓய்வூதியம் வழங்கும் வகையில் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு கோடி ரூபாயை மட்டுமே வழங்கி இருக்கிறது. இது போக்குவரத்து கழக பணியாளர்கள் மற்றும் ஓய்வூதியர்களிடையே பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் பதினைந்தாவது ஊதிய குழு ஒப்பந்த நிலுவைத் தொகையை வழங்குதல், ஓய்வூதியக்காரர்களுக்கு ஓய்வூதிய பலன்களை உடனுக்குடன் அளித்தல், ஓய்வூதியக்காரர்களுக்கு பத்து மாத அகவிலைப்படி நிலுவையை வழங்குதல், பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துதல், ஓய்வூதியதாரர்களுக்கு மருத்துவ காப்பீடு திட்டத்தை செயல்படுத்துதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போக்குவரத்து தொழிலாளர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் என தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர் மறியலில் ஈடுபட்டனர். இவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். சட்டப்படி தங்களுக்கு சேர வேண்டியதை பெறுவதற்காக போராடும் ஊழியர்களை அழைத்து பேசாமல் அவர்களை கைது செய்வது ஜனநாயகத்திற்கே விரோதமான ஒரு செயல். அரசே சட்டத்தை மீறுவது என்பது வேலியே பயிரை மேய்வது போல ஆகும். தி.மு.க அரசு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்று கூறிவிட்டு ஓய்வூதிய பலன்களை கூட அளிக்காமல் இருப்பது இயற்கை விதிக்கு முரணான ஒரு செயல். இதற்கான எதிர்வினையை சட்டமன்ற தேர்தலில் தி.மு.க சந்திக்கும்.